Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாக்கெட்டுக்கு கழுத்து பீஸ் கொடுத்து கழுத்தை எப்படி தைக்கிறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இதுக்கு நீங்கள் லைனிங் ப்ளவுஸ்னாலும் சரி, இல்லை சாதா ப்ளவுஸ்னாலும் சரி, இந்த மாதிரி கிராஸ் பீஸு கட் பண்ணிக்கிறோம். 1.5 இன்ச் அகலத்தில் கிராஸ் பீஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கிராஸ் பீஸை வச்சு நம்ம கழுத்து ஜாயின் பண்ணுறப்ப, கழுத்தை தைக்கிறப்ப ரொம்பவே அழகாக சூப்பராக வரும். இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸை வச்சு நம்ம எப்படி கழுத்தை ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கிராஸ் பீஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது, வெட்டுறது எப்படி அப்படின்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ நான் கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்ற வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு நான் ஐ பட்டனில் மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதை போய் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம இதை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிராஸ் பீஸை இது பாருங்கள், கிராஸ் பீஸு 1.5 இன்ச்சு அகலத்தில் நம்ம கட் பண்ணியிருக்கோம். 1.5 இன்ச்சு அகலத்தில் கட் பண்ணியிருக்கோம். எத்தனை பீஸ் வருதோ ஒரு 4-5 கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிராஸ் பீஸில் ஒரு முனை இப்படி இருக்கும், இதுக்கு ஆப்போசிட் சைட்டில் இன்னொரு முனை இந்த மாதிரி இருக்கும். ஆப்போசிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்படி இந்த கிராஸாக வர்றது கூர்மையான பகுதி வந்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் வர்ற மாதிரி வச்சுருங்க. இங்கே சமமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு இது ரெண்டும் டச் ஆகுது பாருங்கள், இந்த இடத்துலையும் இங்கே டச் ஆகுது பாருங்கள். இந்த இடத்துல நேராக இப்படி தைச்சோம்னா உங்களுக்கு திருப்பையில் கிராஸ் பீஸ் வந்து நேராக ஒரே நேராக இருக்கும். இப்போ நான் தச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த முக்கோண ஷேப்பை நம்ம கட் பண்ணிடுறோம். இப்போல்லாம் கூடுதலாக இருக்கிறதையும் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு பீஸ் இருந்தால் நமக்கு போதுமானது. இப்போ பாருங்கள், இந்த இது பீஸோட அகலம் வந்து நேராக சமமாக வரும். இதே போல் நம்ம அடுத்தடுத்த பீஸெல்லாம் கிராஸ் பீஸெல்லாம் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். இது வந்து அடுத்த பீஸ் எப்படி வைக்கணும்னா, இது வெளிப்பக்கம், இது உள்பக்கம். இந்த வெளிப்பக்கத்தில் தான் அடுத்த பீஸை இப்படி வைக்கணும். இப்போ பாருங்கள், இங்கே கிராஸ் பீஸில் ஷார்ப்பான பகுதி இருக்குது. அடுத்த பீஸை மேலே வைக்கிறோம், ஆப்போசிட்டில் வைக்கிறோம். இந்த மாதிரி வச்சு தையல் போடுறோம். இதே போல் நம்ம எல்லா பீஸையும் வச்சு தைச்சிடலாம்.
இப்போ கிராஸ் பீஸ் ஒரு 4 பீஸு நான் வச்சு தைச்சாச்சு. இப்போ கழுத்துக்கு கிராஸ் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம சட்டை மேலே இதை எப்படி வச்சு தைக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ பாருங்கள், சட்டை வெளிப்பக்கம் வச்சுருக்கோம். இந்த கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்கள், இது இந்த பிசுரெல்லாம் மேலே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தச்சு இப்படி திருப்பையில் இந்த பிசுறு உள்பக்கம் போகும், இங்கே வெளிப்பக்கம் வரும். அதே போல் இந்த ஓரத்தை நேராக கட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த கழுத்து பீஸில் ஆரம்பித்து இந்த பக்கம் வரைக்கும் ரவுண்டாக நம்ம இது ரவுண்டு கழுத்து, வட்ட கழுத்துக்கு கண்டிப்பாக நம்ம வந்து கிராஸ் பீஸ் தான் கட் பண்ணி தைக்கணும். அப்போ தான் ரொம்பவே சூப்பராக வரும் கழுத்து. இப்போ பாருங்கள், இந்த கொக்கி பீஸை விட அரை இன்ச்சு கூடுதலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த பிசுரை கவர் பண்ண சரியாக இருக்கும். இப்படியே வச்சு நம்ம இந்த சட்டையும் கூட குறைய போயிடக்கூடாது, ஏற்றி இறக்கி வந்துடக்கூடாது. இந்த கிராஸ் பீஸும் ஏற்றி இறக்கியோ இப்படி ஏறிக்கிட்டோ இல்லை இப்படி இறங்கிக்கிட்டோ வந்துடக்கூடாது. ரெண்டுமே ஒரே அளவில் இருக்கணும். முதல்ல அரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இப்படியே தைக்கையில் இந்த இடத்துல நல்லா இலையாடிடலாம். ஆரம்பத்தில் அப்படியே தைச்சிட்டு வரோம். பாருங்க, கூடுதலாக கொஞ்சம் விட்டுருக்கோம். அதே போல் நீங்கள் கழுத்து தச்சுக்கிட்டு கழுத்து பீஸ் வச்சு தைக்கையில் இந்த ஷோல்டர் பிசுறு இருக்குது பாருங்கள், இதை பின்பக்கம் வர்ற மாதிரி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் போடையில் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். தைக்கையில் நம்ம சட்டையோட கழுத்தையும் இழுத்துறக்கூடாது. அதே போல் கிராஸ் பீஸையும் நீங்கள் இப்படி இழுத்துறக்கூடாது. இழுத்தீங்கன்னா நம்மளுக்கு கழுத்தோட ஷேப்பே மாறிடும். இழுக்காமல் நம்ம தைக்கணும். அதே போல் இந்த ஷோல்டர்லையும் இந்த பிசரை பின்பகுதி போகிற மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் நீங்கள் சரியாக பார்த்து தச்சுக்கிட்டே வர்றப்ப பழக்கம் வந்துடும் அது ஆட்டோமேட்டிக்காக. இன்னொன்று ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் முடிவுக்கு வந்துருச்சு. இந்த இடத்துலையும் ஓரத்தில் இலையாடி கொஞ்சம் அரை இன்ச்சு விட்டு நம்ம தச்சு எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், கழுத்துக்கு கிராஸ் பீஸாக நம்ம சட்டை மேலே வச்சு தச்சிருக்கோம். ரெண்டு ஓரங்கள்லையும் நம்ம ஒரு அரை இன்ச் அளவுக்கு பிசுறு தெரியாமல் மடிக்கிறதுக்காக விட்டு தச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தச்சிருக்கோம் இல்லையா, இந்த பிசுறை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு 2 இன்ச்சு கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விடுறோம். பாருங்க, இந்த இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி விட்டால் நம்ம மடித்து தைக்கையில் அந்த வட்டக்கழுத்து ஷேப் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லுமே சுற்றி நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். நம்ம பாருங்க, ஃபுல்லுமே இந்த பக்கமும் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த கிராஸ் பீஸை வச்சு இந்த பிசுரை நம்ம மடிக்க போகிறோம். இந்த கிராஸ் பீஸை இந்த பிசுறு பக்கம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த பட்டன் பீஸுக்கு நேராக இது என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே மடிச்சிருக்கு. இந்த பாருங்கள், இப்படி மடிச்சிடுறோம். மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், இந்த பிசுரை விரலில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உள்ளே விட்றோம். இந்த கிராஸ் பீஸை வச்சு மடிக்கணும். இந்த மாதிரி மடித்து தைக்கிறப்ப கழுத்து பீஸ் ரொம்பவே அழகாக வரும் உங்களுக்கு கழுத்து. இப்போ ஓரத்தில் இலையாடி இதே போல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுக்கோங்க. தச்சு தச்சு அப்படியே மடிச்சு தச்சுக்கிட்டே வரப்போகிறோம். ஆரம்பத்தில் நம்ம என்ன அளவில் இந்த பீஸை நம்ம இப்படி மடிக்கிறோமோ அதே அளவுக்கு தான் நம்ம முடிவு வரைக்குமே வந்து மடிச்சுட்டு வரணும். பாருங்கள், இந்த கிராஸ் பீஸை இழுத்து பிசுரை உள்ளே கொடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு இந்த கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் தான் தையல் விழுகணும். இந்த சட்டையில் நம்ம தையல் போட்டுறக்கூடாது. பாருங்கள், இது போல் தைச்சிட்டு வரோம். இப்போ உள்பக்கம் பாருங்கள், இந்த கழுத்து பீஸ் வச்ச தச்சோம் பாருங்கள், அந்த பிசுறு வந்து நம்ம இந்த கிராஸ் பீஸை வச்சு கவர் பண்ணிட்டோம். வெளியில் தெரில பாருங்கள். இந்த ஓரத்துலையும் இந்த பிசுரை நம்ம உள்ளே மடிச்சிடுறோம். இந்த கொக்கி பீஸ் அளவுக்கு மடிச்சுட்டு அதே போல் மடித்து தைச்சிடறோம். ஓரத்தில் இலையாடி இப்போ நம்ம கழுத்து கிராஸ் பீஸு தச்சாச்சு, கழுத்தை தச்சுட்டோம். இப்போ உள்பக்கமாக நம்ம திருப்பிக்கிடுவோம். இந்த உள்பக்கம் திருப்பி இந்த கிராஸ் பீஸ் தெரியுது பாருங்கள். இது முழுசும் நமக்கு உள்ளே நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கு இப்படி மடிச்சிருவோம். ஹெம்மிங் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு தையல் நம்ம மிஷின்லேயே போட்டுடலாம். இந்த ஓரத்தில் ஒன்று, இந்த ஓரத்தில் ஒன்று, ரெண்டுக்குமே இதே மெத்தடில் தான் நம்ம தைக்க போகிறோம். இப்படி பண்ணையில் நமக்கு இந்த கிராஸ் பீஸ் தெரியுது பாருங்கள். அதனால் இதை கொஞ்சம் ஓரமாக நம்ம வெட்டி விட்டுறலாம். இது வந்து வெட்டையில் நீங்கள் சட்டையில் வெட்டிடாமல் கவனமாக வெட்டுங்க. இது சரியான அளவு 1.25 இன்ச்செல்லாம் கிராஸ் பீஸ் அகலம் எடுத்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு தைக்க வராது. அதனால் 1.5 இன்ச்சே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கூட வர்றதை நம்ம லேசாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கழுத்து ஃபுல்லுமே நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துடலாம் கொஞ்சமாக. இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸை தச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பீஸை ஃபுல்லும் நம்ம உள்ள உள்பகுதியில் சட்டையோட உள்பகுதியில் நம்ம தைக்க போகிறோம். நான் டபுள் ஸ்டிச்சு தான் போட போகிறேன். அதாவது மொதல் வந்து தையலை கொஞ்சம் பெரிய தையல் வச்சுக்கிறோம். ஏன்னா இந்த கழுத்து துணியை நம்ம இப்படி மடிக்கிறப்ப கொஞ்சம் கனமாக இருக்கும். நார்மலாக வைக்கிற சின்ன தையலை வச்சிங்கன்னா நம்மளுக்கு தையல் சரியாக விழுகாது. கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டோம்னா தைக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இந்த ஓரத்தில் இலையாடிட்டு இந்த ஓரத்துலையே இப்படி மடித்து மடித்து நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓரத்தில் இலையாடி இப்போ பாருங்கள், கழுத்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், கழுத்து ரொம்பவே சூப்பராக அழகாக வந்திருக்கு. ரொம்பவே எளிமையான முறையில் தைச்சிருக்கோம். அடுத்ததாக வந்து நம்ம ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். இந்த ஓரத்தில் இந்த வெளிப்பக்கத்தில் வச்சு நம்ம ஒரு தையல் போடணும். ஓரத்தில் இலையாடிடலாம். பாருங்கள், கழுத்து பார்க்கவே அழகாக இருக்குது. கழுத்து தச்சு முடிச்சாச்சு. இங்கே கழுத்து கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம வட்ட கழுத்து தைக்கையில் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக அழகாக வரும். அதே போல் போடும்போதும் நமக்கு கழுத்து படிமானமாக அழகாக இருக்கும் பார்க்கவே. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.